நேத்து ஆதன் மாதேஷுக்கு நம்ம சாட்டை துரைமுருகன் ஒரு நேர்காணல் கொடுத்தாப்ல. அதுல விஜய் வந்து அவர் என்ன அவ்வளவு பெரிய புடுங்கியா அப்படின்னு சொல்லி கேட்டாப்ல. நேத்து அவர் அப்படி பேசும்போது இவர் இப்படி பேசிக்க கூடாதோ, கொஞ்சம் ஓவரா தான் போறாரோ அப்படின்னு தோணுச்சு. ஆனா அந்த ஆள் கேட்டது சரிதான். எனக்கு இன்னைக்கு தோணுது, யோ நீ என்ன அவ்வளவு பெரிய புடுங்கியா அப்படின்னு விஜய் பார்த்து கேட்கணும்னு தோணுது. ஏன்னா கரூர்ல இறந்து போன நாற்பத்தோரு பேர் இருக்கிறாங்கல்ல, அந்த நாற்பத்தோரு பேருக்கும் அவன் வீட்டுல போய் ஆறுதல் சொல்றதுதான் சரியா இருக்கும். ஆனா இந்த ஆளு பழையபடி பனையூருக்கே வர வைக்கிறாப்புல. பனையூர் பண்ணையாரு பாதிக்கப்பட்டவங்களை பனையூருடைய பங்களாவுக்கே வர வைக்கிறாப்புல. அவருடைய அலுவலகத்துல வச்சுதான் சந்திப்பாப்புலையாமா. இப்போ நாம கேட்க வேண்டிய கேள்வி, யோ நீ என்ன அவ்வளவு பெரிய புடுங்கியா அப்படின்னு தானே. அதை நான் மட்டும் கேட்கல, அவருடைய ரசிகர்கள் தொண்டர்களே இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தாண்டி நாம சில கேள்விகளை கேட்க போறோம். எப்படின்னா, யோ எடப்பாடி பழனிசாமி இந்த ஆளு கூட்டணிக்கு வந்தாதான் ஜெயிக்க முடியும் இப்போ நீங்க நம்புறீங்களா? ஏப்பா பாஜக காரங்களா, இவர் இவரு இவர் தான் நீங்க தூக்கி பிடிக்கிறீங்களா? ஏப்பா தமிழ் தேசியம் சார்ந்த தற்கூரி அணில்களா, முட்டு கொடுத்தீங்களே, முட்டி போட்டு நீங்க கொடுத்த முட்டு அத்தனையும் உடைச்சிட்டு அந்த ஆளு குப்பரை தான் விழுந்திருக்கான். இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு பல பேரை பார்த்து கேட்க வேண்டியது இருக்கு. அதுக்காகத்தான் இந்த காணொலி. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமால ஒரு பாட்டு இருக்கு, உங்க அப்பனுக்கும் பே பே உங்க பாட்டனுக்கும் பே பே அப்படின்னு. அத மாதிரி எனக்கு முட்டு கொடுத்தவனுக்கெல்லாம் பே பே, எனக்காக வேண்டி சமூக வலைதளங்கள் வந்து பதிவு போட்டவனுக்கெல்லாம் பே பே அப்படின்னு நடிகர் விஜய் மறுபடியும் வந்து தான் ஒரு தற்குறி அப்படிங்கிறத, தான் ஒரு அரசியல் கட்சி நடத்த தகுதி இல்லாத தலைவனாக இருக்க தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்கிறாப்ல. அவர் வந்து கரூர் கூட்டத்துல உயிர் நீத்த மக்களுடைய குடும்பத்தாரை வந்து பனையூருக்கே வர வச்சு தன்னுடைய அலுவலகத்துல வச்சு ஆறுதல் சொல்ல போறதாக ஒரு செய்தி அவங்க கட்சி சார்பா வந்து கசிய விடப்பட்டிருக்கு. இவங்க எப்பவுமே அப்படித்தானே, அண்ணன் சீமான் வந்து ஆதரவு கொடுத்தாலும் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணிக்கு வந்து க பிள்ளையார் சொல்லி போட்டாரு சொன்னாலும் அமைதியா இருப்பாங்க. பாரதிய ஜனதா வந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாலும் அமைதியா இருப்பாங்க. இவங்களுக்காக வேண்டி சிபிஐ என்கொயரி வேணும்னு பிஜேபி போய் கோர்ட்ல வழக்கு போட்டாலும் அமைதியா இருப்பாங்க. கடைசியில நீதி வெல்லுன்னு ஒரு பதிவு போட்டு மொத்தமா முடிச்சிருவாங்க. இவன் எந்த ரகண்டான்னு சொல்லி இருக்கிறவன்லாம் மண்டையை பிச்சுக்கணும். இத கொடுமை என்னன்னா, இவனுக்கு முட்டு கொடுத்தான்ல அவனெல்லாம் வந்து இப்ப எந்த முக்குல நிக்கிறான்னு சொல்லி தெரியல. ஏன்னா சாரு செஞ்சிருக்கிற வேலை அப்படி. ஊர் உலகத்துல அது எந்த நாடா இருக்கட்டும், எந்த மொழி பேசுறவனா இருக்கட்டும், ஒருத்தர் வீட்டுல வந்து ஒரு சாவு நிகழ்ந்தது அப்படின்னா முதல்ல யாரா இருந்தாலும் பகைவனா இருந்தா கூட அவன் வீட்டுல போய் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுட்டு அவனுக்கு ஆறுதல் சொல்லுவான். இதுதான் உலக வழக்கம். ஆனா நம்மாலு செத்த அன்னைக்கு பின்னங்கால் பெடல் அடிக்க ஓடி வந்துட்டேன், சரி உனக்கு துணிச்சல் இல்லை விட்டுடலாம். அதுக்கப்புறம் மூணு நாள் வாயவே திறக்கல, அதை கூட விட்டுடலாம். மூணு நாள் கழிச்சு ஒரு செட்டப் பண்ணி ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோல அவங்க கிட்ட வருத்தமும் தெரிவிக்கல, மன்னிப்பு கேட்கல, அதுக்கு நான் பொறுப்பே இல்லைன்னு சொல்லி திமுக போல பழிய போட்டேன். சரி அதை கூட விட்டுடலாம். அப்புறம் இப்போ இருபத்தி ஏழு நாள் ஆச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நம்ம ஆதவ அர்ஜுனா பேசுறாப்ல, பதினாறாவது நாள் காரியம் நடக்கிற வரைக்கும் தான் நாங்க பதுங்கி இருந்தோம், இனிமே பாஞ்சிடுவோம் அப்படின்னாப்ல. இப்போ மறுபடியும் பாயல, மறுபடியும் பதுங்கிட்டாப்ல. எப்படி பதுங்கிறாப்லன்னா, இந்த கரூர்ல இந்த நாற்பது பேர் இறந்த உடனேயே பாஞ்சி ஹோட்டலுக்கு போனாப்ல. அங்க போய் ரூமை வெக்கேட் பண்ணிட்டு பாஞ்சி போய் கார்ல கார்ல ஏறினாப்ல. அங்க இருந்து பாஞ்சு ஏர்போர்ட்டுக்கு போனாப்ல, திருச்சி ஏர்போர்ட்டுக்கு. அங்க இருந்து பாஞ்சு பிளைட்ல போனாப்ல. அப்புறமா வந்து சென்னை ஏர்போர்ட்ல வந்து இறங்கி பாஞ்சு காருக்குள்ள போனாப்ல. திருப்பி காரை விட்டு இறங்கி பாஞ்சு பனையூர் பங்களா பங்களாவுல போனாப்ல. இப்படி பாஞ்சு பாஞ்சு போய் பங்களாவுக்குள்ள பதுங்கிட்டாப்ல பனையூர்ல. இப்ப மறுபடியும் வந்து பதுங்கிட்டு வெளியே வர மாட்டாப்ல. அவர் சொன்னது உண்மைதான், வேட்டையாட மட்டும்தான் சிங்கம் வெளியே வரும். நாற்பத்தோரு உயிரை வேட்டையாடிடுச்சு, இப்ப போய் பதுங்கிடுச்சு. இந்த பாம்பு ஒரு எலியோ தவளையோ வெளிக்கிட்டாலே ஒரு வாரத்துக்கு அதுக்கு இந்த உணவு தேவைப்படாதான். அது பாட்டுல வந்து ஒரு இடத்துல போட்ட இடத்துல கிடக்கும். அதெல்லாம் வந்து ஜீரணமானதுக்கு அப்புறமா மறுபடியும் பசிச்சதுக்கு அப்புறம் தான் இற தேட போவோம். நம்மளால நாற்பத்தோரு உயிரெல்லாம் பலி வாங்கியிருக்காப்புல. அதனால அகோர பசி அடங்கி இப்ப ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காப்புல. இப்ப இடையில முழிப்பு தட்டு இருக்கிறதுனால கூப்பிட்டு இருக்காப்புல, எப்பா வாங்க உங்களுக்கு ஒரு ஆறுதல சொல்றேன், என்னால அங்கெல்லாம் வர முடியாது அப்படின்ட்டு. இவங்க திட்டத்தை பாருங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லணும். நான் வரமாட்டேன்னு சொல்றதை வந்து உடனே வர முடியாதுன்னு சொன்னா அதை ஏதாவது தவறா எடுத்துட்டு நம்மளை பரப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு சரியான காரணம் வேணும். அந்த காரணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தாங்க. ஒரு தனி மனுஷனை போய் அவன் வீட்டுல போய் சந்திக்கிறதுக்கு யாருமே யார்கிட்டையும் காவல்துறை அனுமதி வாங்க வேண்டிய தேவை கிடையாது. மேடை போட்டு மைக் செட் வச்சு பேச போறோம், கூட்டத்தை கூட்ட போறோம்னா மட்டும்தான் வந்து காவல்துறையிட்ட அனுமதி கேட்கணும். ரெண்டாவது பாதுகாப்பு தான் கேட்கணும். அனுமதி கூட தேவையில்ல, பாதுகாப்பு கேட்கணும். ஆனா தனி மனுஷனை சந்திக்க போறதுக்கு தே- அனுமதி தேவையில்லை. அதாவது நீதிமன்றத்துல இவங்க வச்ச வாதம் என்ன அப்படின்னா, மதுரை நீதிமன்றத்துடைய கட்டுப்பாட்டுல தான் வந்து கரூர் பகுதி வரும். அதனால கரூர் பகுதியில் நடந்த சம்பவத்துக்கு மதுரை நீதிமன்றம் தான் விசாரிக்கணும். ஏன் சென்னையில நீதிபதி செந்தில்குமார் விசாரிச்சாரு, அவர் ஏன் வந்து விஜய் இப்படிலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி இவங்க கேள்வி கேட்டாங்க. இப்போ கரூர் வந்து மதுரை நீதிமன்றத்தோட ரேஞ்சில் இருக்கு அப்படின்னா, இவங்க சென்னையில இருக்க டிஜிபி அலுவலகத்துல போய் கரூர் போறதுக்காக பாதுகாப்பு கேட்கறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீ போய் கரூர் எஸ்பிட்ட அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா கரூர் எஸ்பிட்ட போகவே இல்லை. இப்ப சொல்ற காரணம் என்ன தெரியுமா? ஆஹ் எங்களுக்கு வந்து காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கலன்ட்டு. முதல்ல இதுக்கு அனுமதியே தேவையில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சரியா? இந்த தற்கூரிகளுக்கு அதுவும் தெரியல. நம்ம சொல்ற பொய் கூட பொருத்தமா இருக்கணும்னு சொல்லி தெரியல. ஏன்னா நிறைய பொய் சொல்றதுனால எது உண்மை எது பொய்னு அவங்களுக்கே தெரியலையா, இல்ல பொய் சொல்றது கூட சரியா இந்த தற்கூரிகள் கத்துக்கலையா அப்படிங்கிறதான் தெரியல. அனுமதியே தேவையில்லாத அனுமதி கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிக்கிறதுக்கு ஒரு காரணத்தை வந்து ஒரு வாரமா பேசி பரப்பி விட்டுட்டு காவல்துறை மேல பழிய போட்டு, வழக்கம் போல திமுக மேல பழிய போட்டு சார் வந்து வசதியை வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு அவங்கள இங்க வர வைக்கிறாரு. எப்படி துப்புரவு தொழிலாளிகளை வர வச்சு வர வச்சாரோ, எப்படி பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் வீட்டுக்கு வர வைக்கிறாரோ, அதே மாதிரி இப்போ இவங்களையும் வர வைக்கிறாப்புல. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் கூட இந்த பூமுட்டைக்கு தெரியல அப்படிங்கிறது தான் இதன் மூலமா தெரிய வருது. நாம சில பேரை பார்த்து சில கேள்விகள்லாம் கேட்க நினைக்கிறோம். இந்த பிஜேபிக்காரன் இருக்கிறான்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த விஜய் இந்த சிக்கல்ல மாட்டுறது வரைக்கும் ஜோசப் விஜய் கிறிஸ்தவ கைக்கூலி அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு அப்படியே தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறானுங்க. நம்ம மாரிதாஸ் அந்த ஆளுக்கு வந்த வாழ்வு எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு மேலே ஏறி நின்று விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணாப்ல. அதையெல்லாம் தாண்டி அதிமுக சம்பந்தமே இல்லாம வந்து சம்மனே இல்லாம ஆஜரானாங்க விஜய்க்காக வேண்டி. எல்லா ஊடகத்திலையும் போய் முட்டு கொடுத்தாங்க. இப்ப என்னாச்சு? இந்த வெங்காயம் தான் வந்து உங்க கூட கூட்டணி வச்சு நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க போறீங்களா? சொந்த கட்சிக்காரன் இதுக்கப்புறம் ஓட்டு போடணும்னு தெரியல. இதுல கூட்டணி ஒரு கேடு உங்களுக்கு. இனிமே தனிச்சு நின்னாலும் சரி, கூட்டணி வச்சாலும் சரி, கூமுட்டை கூமுட்டை தான், அது ஒருபோதும் வெளில போறது இல்லை. ரெண்டாவது, நம்ம தமிழ் தேசியம் சார்ந்த சில பேர் அடாடாடாடா இவங்க பேசுன நியாயம் இருக்குது, இவங்க பேசுன தர்மம் இருக்குது, முடியல அந்த அளவுக்கு முட்டு கொடுத்தாங்க. இப்போ உங்க மூக்கு உடஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் யாருக்கு முட்டு கொடுப்பீங்க? இந்த ஆளுக்கு முட்டு கொடுக்கணும் கூட எப்படி கொடுப்பீங்க? நீங்க சாட் ஜிபிடி போட்டு தேடி பார்த்தா கூட இவனுக்கு உங்களால முட்டு கொடுக்க முடியாது. அது கூட எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கேவலமான வேலையை என்னால செஞ்சிருக்கான். திமுக மேலையும் தப்பு இருக்கு, அதை யாரும் மறுக்கல. ஆனா முழு தப்பையும் திமுக மேல போட்டுட்டு இந்த ஆளை காப்பாத்துறதுக்கு வேலை செஞ்சீங்களே, உங்களுக்கு சரியான வேலையை தான் கத்துக் கொடுத்துருக்கான். நாளையில இருந்து நீங்க என்ன சொல்லிட்டா வீடியோ போட போறீங்க, அதை சொல்லுங்க. குறிப்பா இந்த பாரிசான, குறிப்பா இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசணுங்களே, அவனுங்க எல்லாம் வந்து எப்படி முட்டு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். மறுபடியும் சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களே, தனக்கு வந்த ஒரு பிரச்சனைய தன்னை பார்க்க வந்த மக்களை செத்து போனவங்களுக்கே வந்து நேர்ல போய் பார்க்க முடியாதவன், அந்த இறந்து போனவங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்த முடியாதவன், அந்த இறந்து போனவங்க குடும்பத்துக்கு கொடுக்குற நிவாரணத்தை கூட நேரடியா தன் கையால கொடுக்க முடியாத ஒரு ஒரு தற்குறி, ஒரு சுயநலவாதி எப்படி நாளைக்கு இந்த நாட்டை ஆள கொடுத்தா மக்களுக்கு ஒரு இயற்கை சீற்றம் வந்தா, ஒரு பெரிய மழை வந்தா, ஒரு பெரிய நிலச்சரிவு வந்தா, ஏதோ ஒண்ணு நடந்தா மக்களுக்காக வந்து நிற்பான். அப்பவும் பழைய பங்களால படுத்துக்கிட்டு என் வீட்டை வந்து பாருங்கன்னு தான் சொல்லுவான். இப்படிப்பட்டவங்க தான் வந்து நீங்க வந்து வாய்ப்பு கொடுக்க போறீங்களா, இதை இவனை தான் நீங்க மாற்றுன்னு பார்க்க போறீங்களா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். என்ன கேட்டா கெட்டதுலயும் இது ஒரு நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு தெரிய வச்சுன்னா, ஆனா மறுபடியும் ஒரு துண்டு சீட்டு இருந்து இந்த ஏ ஃபோர் சீட்டை மாட்டிக்கிட்டோமேனு மக்கள் வந்து கவலைப்பட தேவை இருக்கும். ஆனா முதல்ல தெரிஞ்சதுனால இப்பயே சுதாரிச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், இவனும் கூட நாளைக்கு ஓட்டுக்கு காசு கொடுப்பான். ஏன்னா இவன் தூக்கிட்டு வர ஆள்கள்லாம் அப்படி, இவன் ராமசாமி தான் என்னுடைய ஈவெரா ராமசாமியோட பேரன்னு சொல்லிக்கிறான். அதனால இவனும் கண்டிப்பா ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இலவசங்களை இவர் எதிர்க்கல, மீனை பிடிச்சும் கொடுப்போம் மீனை கத்தும் கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. அது கூட அடுத்த எதிர்ப்பு தான் சொல்லியிருக்காப்புல, அது வேற விஷயம். அதனால இந்த மாதிரி சுய சிந்தனை இல்லாத, முடிவெடுக்க திறன் இல்லாத ஒரு துப்பு கட்ட ஒருத்தர்கிட்ட வந்து நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா தமிழ்நாடு இன்னொரு நூறு வருஷம் பின்னாடி தான் போகும்.